வணக்கம். ஆதி சித்தர் குருகுலம் கவுன்சில் செய்திகள்.
வருகிற புதுவருடமான இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கான கடைபிடிக்க வேண்டிய திட்டங்களில் முக்கியமாக நமது கவுன்சிலின் பாரம்பரிய மருத்துவ தொழில் வளர்ச்சி திட்டங்களுக்கு இதுவரை உறுப்பினர்களானவர்கள், இதுவரை விளம்பர போர்ட் போடாதவர்கள் அவசியம் விளம்பர போர்ட் போட வேண்டும். நமது கல்விக் குழுமத்தில் டிப்ளமோ வர்மக்கலை போன்ற கல்வி கற்றவர்கள் அவசியம் வேலைவாய்ப்புத் துறையில் பதிவு செய்ய வேண்டும் என ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். தற்பொழுது மாநில, மத்திய அரசு பாரம்பரிய மருத்துவத்துறையை கடுமையான கட்டமைக்கும் பணியை செய்து வருகிறது. அதே சமயம் அரசு தரும் அங்கீகாரங்கள் மற்றும் வாய்ப்பை பெற பாரம்பரிய மருத்துவர்கள் கல்வித் தகுதி இல்லாதவர்கள், தன்னுடைய தொழிலை ஆவணப்படுத்தி செய்யும் அறிவாற்றல் இல்லாதவர்கள் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது. இந்த எழுதப்படாத சட்டத்தை மாற்றி எழுத வைத்தியர்கள் அனைவரும் தயாராக வேண்டும். தன்னால் சிகிச்சையளிக்க இயலாத நோயாளியை மற்றொரு வைத்தியருக்கு பரிந்துரைக்கும் பரந்த மனப்பான்மையை ஏற்படுத்த வேண்டும். கொடுக்கப்பட்ட மாதிரி விளம்பர போர்ட் போல தமிழகம் முழுதும் உள்ள நமது வைத்தியர் பெருமக்கள் விளம்பர போர்ட் போட வேண்டும். பாரம்பரிய மருத்துவத்துறைக்காக வருமான வரி செலுத்தும் ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சிலில் நீங்கள் ஒரு சட்டரீதியான உறுப்பினர் என்பதை மனதில் கொண்டு தைரியமாக வைத்திய தொழிலை செய்ய முடியும். உங்கள் மீது யாராவது பொய்யான புகார்களை காவல் நிலையத்தில் தொடுத்தால் அங்கே பாரம்பரிய மருத்துவர்களால் இயக்கப்படும் உங்கள் காவல் சிநேகிதன் பத்திரிகை ஊடக நிர்வாகிகள் களம் இறங்குவார்கள். தமிழக அரசின் மருத்துவ சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கும் உங்கள் மருத்துவ சேவை மீது யாராவது மருத்துவ அதிகாரிகள் உங்களை விசாரிக்க நேரில் வந்தால் உங்களுக்கு தரப்பட்ட சான்றிதழின் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து காட்டவும் உங்களுக்கு அவர்கள் வாழ்த்து தெரிவிப்பார்கள். ஆனால் தவறான தகவலை உங்களுக்கு வேண்டாதவர்கள் புகாராக அளித்து அதன் அடிப்படையில் உங்கள் மீது பொய் வழக்கு தொடுத்தால் நமது ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சிலின் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் அணியினர்கள் களம் இறங்குவார்கள். ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சிலின் சட்ட ரீதியான பதிவின் அடிப்படையில் பொய் வழக்குகளுக்கான நஷ்டீடு பெறும் எதிர்வழக்கு தாக்கல் செய்யப்படும். எனவே நமது குருகுல கவுன்சிலில் இணைந்துள்ள பாரம்பரிய சித்த மருத்துவர்கள், வர்ம மருத்துவர்கள் உடனே விளம்பர போட் போட்டு தரப்பட்ட சான்றிதழை வைத்தியசாலைகளில் மாட்டி வைத்து தைரியமாக பாரம்பரிய வைத்திய கலையை மக்களுக்கு கொண்டு சேர்க்க தயங்க வேண்டாம் எனவும், பாரம்பரிய மருத்துவர்கள் ஆங்கில மருந்து உபயோகத்தடை போன்ற அரசின் மருத்துவ சட்ட திட்டங்களை மீறக்கூடாது என்பதில் கவனம் தேவை எனவும் ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் சேர்மன் மருத்துவர் SP சங்கரன் தெரிவித்தார்.
ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் சார்ந்த வைத்தியர்கள் சட்ட ரீதியான இலவச தமிழ் பாரம்பரிய மருத்துவ முகாம்களை அவரவர் சார்ந்த பகுதிகளின் ஆலயங்கள், ஜீவசமாதிகளில் குறிப்பிட்ட நாட்களில் மாதந்தோறும் தொடர்ந்து நடந்த வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. இதன் அடிப்படையில் வருகிற ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று கோரக்கர் சித்தர் தொண்டு அறக்கட்டளை விருத்தாசலத்தின் ஆலயத்தில் நடைபெற உள்ளது. தன்னுடைய ஆலயங்கள் மற்றும் ஜீவசமாதிகளை பிரபலமாக்க விரும்புவோர் இதுபோல் இலவச மருத்துவ முகாம்களை நடத்தி பயன்பெற வேண்டும். இந்த முயற்சிக்கு உறுதுணையாக தமிழக அளவில் ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் இலவச முறையில் மருத்துவ ஆலோசனைகளையும் தமிழ் பாரம்பரிய மருந்துகளையும் தந்து முகாமை நடத்தி வைக்க தயாராக உள்ளது என ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.